நீ நீ நினைச்சுக்கிட்டு இருக்கா பதினஞ்சு நாளைக்கு ஒரு தடவை, ஆறு மாசத்துக்கு ஒரு தடவை விண்கலம் மேல மேல பறக்குதே, இவ்வளவு போகுதே, சிஎல் போர் விட்டோம், விஎல் போர் விட்டோம், அதை விட்டோம்னு இது போய் மேல என்ன பண்ணிட்டு வந்திருக்கு? மேல எதையும் படம் எடுக்கிறல ராஜா, கீழே படம் எடுக்கிறான். நீ மேல பாத்துக்கிட்டு இருக்க, அவன் கீழே என் ஊர்ல ஹைட்ரோ கார்பன் மீத்தேன் இருக்குன்னு அவனுக்கு எப்படி தெரியும்? சரியா அங்க வந்து குழாயப்படுறானே எப்படி? மேல இருந்து படம் எடுக்கிறாங்க. நீ விண்வெளியில ஆராய்ச்சி எதை காட்ட சொல்லு, இவ்வளவு போனோம் இவ்வளவு ஆராய்ந்தோம், உன் காட்ட சொல்ல பாப்போம்.